أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
هذا القرآن يوحدنا لطريق
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், சென்ற ரமதான் மாதத்திலே இலங்கை பேருவளை மககுடையிலே அமைய பெற்றிருக்கக்கூடிய மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளி வாயிலூடாக எங்களுடைய மஸ்ஜிதுர் ரஹ்மானுடைய உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் தளத்தினூடாக நாங்கள் நாடளாவிய ரீதியிலே ஒரு கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தியிருந்தோம். அந்த போட்டி நிகழ்ச்சியிலே சந்தோஷமான தகவல் என்னவென்றால், உள்நாட்டில் இருக்கக்கூடிய நேர்கள் மாத்திரமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் பல நேர்கள் இந்த வாட்ஸ்அப் நிகழ்ச்சியிலே கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சரியான பதில்களை நிறைய நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள், நூற்றுக்கணக்கான நேர்கள் விடைகளை நமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், கடந்த ரமதான் மாதத்திலே றௌழது றமழான் என்ற பெயரிலே தான் இந்த போட்டி நிகழ்ச்சி இடம்பெற்றது. இந்த போட்டி நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 25 நாட்கள் ரமதானுடைய காலத்திலே 25 நாட்களாக நாங்கள் குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய மஸ்ஜிதுர் ரஹ்மான் நிர்வாகத்துக்கு உட்பட்ட வாலிபர்கள் மூலமாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடாத்தப்பட்டது என்பதும் ஒரு சந்தோஷமான ஒரு தகவலாக குறிப்பிடப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. 25 நாட்களும் நாங்கள் எங்களுடைய மஸ்ஜிதிலே இடம்பெற்ற பயான் நிகழ்ச்சியிலிருந்து ஒரு பகுதியை நாங்கள் நேர்களுக்காக அனுப்பினோம். அது அல்லாமல் எங்களுடைய நாட்டிலே வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மூத்த உலமாக்களுடைய அந்த பயான் நிகழ்ச்சிகளிலிருந்தும் ஒரு பகுதியை நாங்கள் இந்த போட்டியாளர்களுக்கு அனுப்பி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் அவர்களுக்கு முழுமையாக கேட்டு பயன்பெற செய்தோம். அதிலிருந்து தான் நாங்கள் கேள்விகளை தயார்படுத்தி அந்த கேள்விகளுக்குரிய பதில்களை நமக்கு அனுப்பி வைக்குமாறு இப்படியான ஒரு செட்டப்பை, இப்படியான ஒரு சிஸ்டத்தை நாங்கள் செய்வதற்குரிய முக்கியமான நோக்கம், போட்டியிலே மக்கள் கலந்து கொண்டு அதிலே யார் முதலாவது பரிசு, இரண்டாவது பரிசு, இதுவெல்லாம் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், அந்த ரமதான் காலங்களை சிறந்த முறையில் கழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நல்ல மார்க்க நிகழ்ச்சிகளை கேட்பதையும் ஒரு நிகழ்வாக நாங்கள் மாற்றுவதற்கும், மக்களை இஸ்லாத்தோடு மிக நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துவதற்கும் தான் இந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்தோம். எனவே வல்லவன் ரஹ்மான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்கள் அனைவரையும் பொருந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடி நிற்பதற்குரிய காரணம் என்னவென்றால், அந்த காலத்திலே நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சரியான பதில்களை அனுப்பியிருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் இந்த போட்டிக்கு சரியான பதில்களை அனுப்பிய அந்த போட்டியாளர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால், முதலாவது பரிசு இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு, அதே போன்று ஆறுதல் பரிசுகள் 10. இந்த வெற்றியாளர்கள் யார் என்பதைத்தான் உங்களுக்கு முன்னாலே நாங்கள் தற்பொழுது தெரிவு செய்ய போகின்றோம். அதற்கு முன்னால் இந்த போட்டி நிகழ்ச்சியிலே வெற்றி பெறக்கூடியவர்கள், வெற்றி பெற்றவர்களுக்குரிய பரிசு தொகைகளை நாங்கள் இந்த இடத்தில் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். ஏற்கனவே நாங்கள் அறிவிப்பு செய்ததன் பிரகாரம் முதலாவது வரக்கூடிய வெற்றியாளருக்கு 20,000 இலங்கை ரூபாவும், இரண்டாவது வரக்கூடிய வெற்றியாளருக்கு 15,000 இலங்கை ரூபாவும், மூன்றாவது வெற்றியாளருக்கு 10,000 இலங்கை ரூபாவும் நாங்கள் வழங்குவோம் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போன்று தொடர்ந்து வரக்கூடிய 10 ஆறுதல் பரிசுகளும் நாங்கள் இலங்கை நாணயப்படி 2,000 ரூபாய் கொடுப்பதற்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதிலும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்றால், திடீரென்று ஒரு தனவந்தர் முன் வந்து இன்னும் ஒரு 10 பேருக்கு ஆறுதல் பரிசை செலக்ட் பண்ணி கொடுங்களே அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் 1000 ரூபாய், 1000 ரூபாவுக்குரிய 10 ஆறுதல் பரிசுகள் பெறக்கூடியவர்களை நாங்கள் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். எனவே நாங்கள் இப்பொழுது முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது அந்த இடங்களை பெற்றிருப்பவர்கள் யார், அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். ஆம், தற்பொழுது நாங்கள் ரவுதத் ரமலான் நிகழ்ச்சியினுடைய வெற்றியாளர்கள் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எனவே சரியான பதில்களை எழுதி அனுப்பிய இந்த போட்டியாளர்களுக்கிடையில் முதலாவது பரிசுக்குரிய அந்த வெற்றியாளர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கு இங்கே இந்த சீட்டுகளை நாங்கள் கொடுக்கின்றோம். இதை தீர்மானிப்பதற்காக மஸ்ஜிதுர் ரஹ்மானுடைய நிர்வாக உறுப்பினர்களில் மிக முக்கியமான ஒருவராகிய சகோதரர் ஹஃபீல் அவர்களை நாங்கள் இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஆம், முதலாவது அதிர்ஷ்டசாலியை நீங்கள் அந்த முதலாவது பெட்டிக்குள் போட்டு விடுங்கள். இரண்டாவது வெற்றியாளர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கு நாங்கள் எங்களுடைய மஸ்ஜிதுர் ரஹ்மான் நிர்வாகத்தைச் சேர்ந்த சகோதரர் நபுஹான் ஷிஹாப்தீன் அவர்களை இந்த இடத்துக்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார்? ஆம், இரண்டாவது. மூன்றாவது வெற்றியாளர் யார் என்பதை தீர்மானிப்பதற்குரிய அந்த சீட்டை எடுப்பதற்காக மஸ்ஜிதுர் ரஹ்மானுடைய பிரதம இமாம் அஷேக் முபாரக் உமரி அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். மூன்றாவது போட்டியாளரை அந்த ஆம், இதுவரைக்கும் முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இறுதியிலே பார்ப்போம் இந்த வெற்றியாளர்கள் யார் என்பதை. அடுத்ததாக 2000 ரூபாய் பரிசுக்குரிய முதலாவது 10 நபர்களை தெரிவு செய்வதற்குரிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. அதிலே முதலாவது 5 பேரை தெரிவு செய்வதற்காக நாங்கள் இந்த ஏற்பாட்டு குழுவில் பிரதான அங்கம் வகித்த சகோதரர் மஃப்ரீத் அவர்களை இந்த இடத்துக்கு நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். 2000 ரூபாவுக்குரிய அதிர்ஷ்டசாலிகள் 5 பேரை நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த இதில் போடணும். கப்பில் 2, 3, 4, 5. ஆம், ஆறுதல் பரிசுக்குரிய 10 பேர்களில் 5 பேரை அவர் தெரிவு செய்து இப்பொழுது போட்டிருக்கிறார். அடுத்த ஏனைய 5 பேரையும் தெரிவு செய்வதற்காக வேண்டி சகோதரர் ஃபஸ்ஹான் அவர்களை நாங்கள் இந்த இடத்துக்கு அழைக்கிறோம்.
5 1 2 3 4 5. ஆம் ஆம், ஏற்கனவே நாங்கள் முதலாம், இரண்டாம், மூன்றாம் அதே போன்று தொடர்ந்து வரக்கூடிய 2000 ரூபாய் பரிசுக்குரிய 10 ஆறுதல் பரிசுகளை நாங்கள் தெரிவு செய்தது. எல்லா வினாக்களுக்கும் சரியான பதிலை முழுமையாக அளித்தவர்களை வைத்துத்தான் நாங்கள் 1, 2, 3 தொடர்ந்து வரக்கூடிய 10ஐ நாங்கள் செலக்ட் பண்ணினோம். இப்பொழுது நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம். அதாவது 46 புள்ளிகளுக்கு மேற்பட்டவர்கள், 46 புள்ளிகளுக்கு மேற்பட்டு எடுத்த அனைவரையும் நாங்கள் இந்த இடத்தில் ஒன்று சேர்க்கிறோம். நிறைய நேர்கள் இந்த இடத்துல இருக்கிறார்கள். இதிலிருந்து நாங்கள் புதிதாக 10 பேர், ஏற்கனவே நாங்கள் இந்த நிகழ்ச்சி இந்த 10 பேரை பற்றி நாங்கள் அறிவிக்கல, இந்த கிஃப்டியோட முடிஞ்சாச்சு. என்றாலும் இன்று ஒரு சகோதரர் முன் வந்து இன்னொரு 10 பேருக்கு கிஃப்டை கொடுங்க என்று வேண்டிக் கொண்டதுனால அந்த 10 பேரை நாங்கள் இதிலிருந்து செலக்ட் பண்ணுகிறோம். எனவே ஆப்ஷனலாக நாங்கள் செய்கிற ஒரு வேலை. இந்த 10 பேரில் 5 பேரை இப்பொழுது செலக்ட் பண்ணுவதற்காக வேண்டி சகோதரர் ரிமாஸ் அவர்களை இப்பொழுது நாங்கள் அழைக்கின்றோம். 5 1 2 4 5. ரைட், 5 பேர் அவர் செலக்ட் பண்ணிட்டார். பேலன்ஸ் உள்ள 5 பேரையும் இந்த இடத்திலே தெரிவு செய்வதற்காக மீண்டும் நாங்கள் எங்களுடைய நிர்வாக சபையினுடைய உறுப்பினர் சகோதரர் ஹஃபீல் அவர்களை அன்போடு அழைத்து அந்த 5 பேரை செலக்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆம், இப்பொழுது கடைசியாக நாங்கள் 1000 ரூபாய் பரிசுக்குரிய 10 பேர்களையும் செலக்ட் பண்ணி முடிஞ்சிட்டோம். இப்பொழுது நாங்கள் இந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் என்பதை இவர்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரோடு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலாவதாக 1000 ரூபாய் பரிசுக்குரிய அந்த 10 பேருடைய நம்பரை நான் சொல்கிறேன், பேரை சொல்லுங்கள். நம்பர் 1128. நான் நினைக்கிறேன் போட்டியாளர்களுக்கு தெரியும் உங்களோட நம்பர் என்ன, அப்படிதானே?
ஓ.
ரைட், 1128 நம்பருக்குரியவர் யார்?
நசீஹா நவாஸ்.
நசீஹா நவாஸ். 1000 ரூபாய் பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலிகளில் ஒருத்தராக நசீஹா நவாஸ், ஊர் தர்கா நகரை சேர்ந்த நசீஹா நவாஸ்.
தர்கா. அதை எழுதி கீழே எழுதி.
நசீஹா நவாஸுக்குரிய வாழ்த்துக்களை நாங்கள் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக 1001, 1000 ரூபாய் பரிசு பெறக்கூடிய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி 1001
ஹப்சா மின்ஹான் மஹாபுதர்.
ஹப்சா மில்ஹான், சகோதரி ஹப்சா மில்ஹான், மஹகொட பேருவல, அவருக்குரிய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி 1022. 1022
Niza Hussain Mahagoda Beruwala.
Nisa Hussain, Beruwala மகபுடையைச் சேர்ந்த நிசா ஹுசைன், உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக 1166.
Ammar Ramzan Mahagoda Beruwala.
Beruwala மகபுடையைச் சேர்ந்த அம்மா ரம்ஜான், அவரும் 1000 ரூபாய் பரிசை பெற்றுக் கொள்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்தது 1006.
Bintu Faris Gintota Galle.
ஆம், காலி கிந்தொட்டையைச் சேர்ந்த பின்த் ஃபாரிஸ் என்ற அந்த பெண்மணிக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த அதிர்ஷ்டசாலி 1000 ரூபாய் பரிசுக்குரிய அடுத்த அதிர்ஷ்டசாலி 1062.
Azeem Hifas Beruwala.
பேரூரைச் சேர்ந்த சகோதரர் அசீம் ஹிஃபாஸ், அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1180.
NM Fahman Kannatota.
கண்ணத்தொட்டையைச் சேர்ந்த எம் ஃபஹ்மான், கண்ணத்தொட்டையைச் சேர்ந்த என் ஃபஹ்மான் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த அதிர்ஷ்டசாலி 1110.
Asta Hanani Kalmunai.
Kalmunai, கிழக்கு கல்முனையைச் சேர்ந்த அஸ்தா
Hanani.
ஹனனி, கல்முனையைச் சேர்ந்த அஸ்தா ஹனனி சகோதரிக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த அதிர்ஷ்டசாலி 1109.
Ashiya Rausan Beruwala.
பேரூரைச் சேர்ந்த ஆசியா ரோசான், பேரூரைச் சேர்ந்த ஆசியா ரோசான் நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1064.
Sajida Muid
Muheet,
Kalutara.
களுத்துறையைச் சேர்ந்த சஜீதா முஹீத் என்ற சகோதரி அடுத்த அதிர்ஷ்டசாலி. 1000 ரூபாய் பணப்பரிசுக்குரிய அடுத்த இறுதி அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1058.
Muhammad Mihla Mifta Noor. Mifta Noor Maruthamunai.
ஆம், மருதமுனை, இலங்கை மருதமுனையைச் சேர்ந்த மிஃப்தாஹ் நூர் என்ற சகோதரிக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Noor.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது 2000 ரூபாய் பணப்பரிசுக்குரிய அந்த 10 அதிர்ஷ்டசாலிகள், அந்த ஆறுதல் பரிசுக்குரியவர்கள் யார் என்பதைத்தான் இப்பொழுது இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க போகிறோம். 2000 ரூபாய் பணப்பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலிகள் ஒருத்தராக இலக்கம் 1141.
Zahira Pottuvil.
பொத்துவிலை சேர்ந்த சகோதரி ஜாஹிரா. ஜாஹிலா, பொத்துவிலை சேர்ந்த ஜாஹிலாக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். 2000 ரூபாய் பணம் பரிசுக்குரிய ஒரு அதிர்ஷ்டசாலி. 2000 ரூபாய் பணம் பரிசுக்குரிய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1081.
பின் அப்துல் ராசிக், கொழும்பு.
கொழும்பை சேர்ந்த பிந்த் அப்துல் ராசிக். கொழும்பை சேர்ந்த பிந்த் அப்துல் ராசிக் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1177.
முகமது ஹனப், புத்தளம்.
இலங்கை புத்தளத்தைச் சேர்ந்த முகமது ஹனப். புத்தளத்தைச் சேர்ந்த முகமது ஹனப் நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1027.
ருக்கையா, பேருவளை.
பேரூரை சேர்ந்த சகோதரி ருக்கையா அவர்கள் அது அடுத்த அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1171.
ரோஷான் அக்தர், கோல்.
காலியைச் சேர்ந்த, இலங்கை காலியைச் சேர்ந்த சகோதரர் ரொஷான் அக்தார் அவர்தான் அடுத்த வெற்றியாளர். 2000 ரூபாய் பணப்பரிசுக்குரிய அடுத்த வெற்றியாளர் இலக்கம் 1187.
யூசுப் இம்ரான், பேருவளை.
பேரூரை சேர்ந்த சகோதரர் யூசுப் இம்ரான். யூசுப் இம்ரானுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வெற்றியாளர் இலக்கம் 1107.
நஷ்ஃபா, கெண்டி.
கெண்டி, மத்திய மாகாணத்தில் அமையப்பட்டிருக்கக்கூடிய கெண்டியைச் சேர்ந்த பேர் என்ன?
நஷ்ஃபா.
நஷ்ஃபா. கெண்டியைச் சேர்ந்த நஷ்ஃபா. நஷ்ஃபா சகோதரிக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த அதிர்ஷ்டசாலி வெற்றியாளர் 1078. 1078.
Farzana, Nagercoil, India.
Nagercoil, India. ஆம், இந்தியா நாட்டிலே நாகர்கோவிலை சேர்ந்த சகோதரி ஃபர்சானா. உண்மையில் நாங்கள் சகோதரி ஃபர்சானாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இதற்குரிய பரிசுகளை அனுப்புகின்ற முறையை இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஏற்பாட்டாளர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். நாகர்கோவிலை சேர்ந்த ஃபர்சானா. ஆம், நாகர்கோவிலை சேர்ந்த ஃபர்சானாவுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான சந்தோஷமான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். இலங்கையில் இடம்பெற்ற இந்த போட்டி நிகழ்ச்சியிலே இந்தியாவிலிருந்தும் ஃபர்சானா, இந்தியாவிலிருந்தும் நீங்கள் விடைகளை, சரியான விடைகளை அனுப்பி உண்மையில் எங்களுடைய ஏற்பாட்டாளர்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களையும் நாடளாவிய ரீதியில் மட்டுமல்ல வெளிநாடுகளில் இருந்தும் தமிழ் பேசக்கூடிய போட்டியாளர்கள் எங்களோடு இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் அவாவும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு 2000 ரூபாய் பணப்பரிசுக்குரிய அடுத்த வெற்றியாளர் இலக்கம் 1190.
மிர்சான், தர்கா.
ஆம், தர்கா நகரைச் சேர்ந்த சகோதரர் மிர்சா. மிர்சானுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் இலக்கம் 1188.
ஃபாத்திமா.
ஹில்மா தர்கா.
தர்கா நகரை சேர்ந்த சகோதரி ஃபாத்திமா ஹில்மா, ஃபாத்திமா ஹில்மாவுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இப்பொழுது 2000 ரூபாய் பணப்பரிசினை ஆறுதல் பரிசாக பெறக்கூடிய அந்த 10 போட்டியாளர்களையும் நாங்கள் யாரென்று பார்த்து விட்டோம். இப்போ அடுத்து இதோ எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. மூன்றாவது பரிசு, அதாவது இலங்கை நாணயப்படி 10,000 ரூபாய் பரிசுக்குரிய அந்த வெற்றியாளர் யார் என்பதைத்தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். ஆம், மூன்றாவது பரிசுக்குரியவர் இலக்கம் 1194.
அல்லாஹ் அக்பர்.
1194.
இம்ரான் பேருவளை மரக்குளம்.
மறக்கலாம். பேருவன மரக்கலாவத்தைச் சேர்ந்த சகோதரர் இம்ரான் அவர்கள் இந்த ரௌதத்து ரமதான் போட்டி நிகழ்ச்சியிலே மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறார். 10,000 ரூபாய் பணப்பரிசு. நம்முடைய வாழ்த்துக்களை சகோதரர் இம்ரான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ 15,000 ரூபாய் பணப்பரிசை பெறக்கூடிய இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த வெற்றியாளர் இலக்கம் 1112. 1112.
சனூஃபா நஸ்ரத் பொத்துவில்.
ஆம், பொத்துவிலை சேர்ந்த சகோதரி சனூஃபா நஸ்ஹத், பொத்துவிலை சேர்ந்த சகோதரி சனூஃபா நஸ்ஹத் 15,000 ரூபாய் பணப்பரிசனை பெற்றிருக்கிறார். நம்முடைய வாழ்த்துக்கள். இதோ இந்த ரௌதத்து ரமதான் நிகழ்ச்சியிலே முதலாம் இடத்தை பெற்று பிரதான வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இலக்கம் 1122. 20,000 ரூபாய் பணப்பரிசுக்கு சொந்தக்காரர் யார் என்பதை தற்பொழுது பார்ப்போம். இலக்கம் 1122.
அல்லாஹ் அக்பர்.
நாசிர் குருணைகல்.
ஆம், இலங்கை குருநாகலைச் சேர்ந்த சகோதரர் நாசிர் அவர்கள் இந்த ரௌதத்து ரமதான் நிகழ்ச்சி மல்லவப்பிட்டிய குருநாகல், இலங்கை மல்லவப்பிட்டிய குருநாகலைச் சேர்ந்த சகோதரர் நாசிர் அவர்கள் இந்த ரௌதத்து ரமதான் நிகழ்ச்சியிலே முதலாம் இடத்தை பெற்று இந்த நிகழ்ச்சியிலே கொடுக்கக்கூடிய மிக பிரதானமான பணப்பரிசாகிற 20,000 ரூபாய் பணப்பரிசை அவர் பெற்றிருக்கிறார்.
மல்லவ மல்லவ பிட்டிய குருணைகல்.
சகோதரர் நாசிர் அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ரௌதத்து ரமதான் நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழு சார்பாக நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் சகோதரர் நாசிர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், உண்மையிலேயே இந்த தெரிவு செய்யப்பட்ட சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகளுடைய பெயர் பட்டியல்கள், அவர்களுடைய ஊரை பார்க்கிற நேரத்திலே இலங்கை நாட்டிலே நானா பாகங்களில் இருந்தும் போட்டியாளர்கள் இந்த ரௌதத்து ரமதான் பேருவல மகமுறையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய மஸ்ஜிதுர் ரஹ்மானினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ரௌதத்து ரமதான் நிகழ்ச்சியில இலங்கையில் இருக்கக்கூடிய நானா பாகங்களிலிருந்தும் பதில்களை அனுப்பியிருக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? நானா பாகங்களில் இருந்தும் இந்த நிகழ்ச்சியை செவிமடுத்திருக்கிறார். ரமதானுடைய காலங்களில் நாங்கள் அனுப்பிய அந்த பயான் நிகழ்ச்சிகளை அவர்கள் கேட்டு பயன்பெற்றிருப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். எனவே அல்ஹம்துலில்லாஹ் பல சிரமங்களுக்கு மத்தியில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த ஏற்பாட்டு குழுவினர்கள், இதுக்கு அனுமதி தந்த பேருவள மகவுட மசூத் ரஹ்மானுடைய பிரதான நிர்வாகிகள், அதே போல் எங்களுடைய ஊர் மக்கள், அதே போன்று இந்த பணப்பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக நமக்கு உதவி செய்த சகோதரர்கள். நான் நினைக்கிறேன் எங்களுடைய ஊரை சேர்ந்த வெளிநாட்டில் தொழில் புரியக்கூடிய சகோதரர்களுடைய பெரும்பான்மையான பங்களிப்பு இந்த றௌழது றமழான் போட்டி நிகழ்ச்சிக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியிலே மிக மும்முரமாக ஈடுபட்ட வாலிபர்களையும் எங்களால் மறக்க முடியாது. எங்களுக்கு தெரியும், பல வாலிபர்கள் இதில் இருந்தாலும் பிரதானமாக சகோதரர் நில்ஃபான் சகோதரர் மஃப்ரித் சகோதரர் ஃபஸ்ஹான் சகோதரர் ரிமாஸ், இன்னும் பல வாலிபர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஞாபகம் இருக்கிற பேர்களை மாத்திரம் நான் சொன்னேன். இப்படி பலரும் இதற்கு ஒத்தாசையாக இருந்தார்கள். அதே போன்று இங்கே தெரிவு செய்யப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, தெரிவு செய்யாத இன்னும் நூற்றுக்கணக்கான சரியான பதில்களை அனுப்பியவர்களும் இருக்கிறார்கள். 46 புள்ளிகளுக்கு மேற்கொண்ட புள்ளிகளை எடுத்த நிறைய பேர் இருக்கிறாங்க. அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய ஏற்பாட்டு குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுவல்லாமல் பிழையான பதில்களை அனுப்பி இருந்தாலும் ஏதோ இந்த போட்டி நிகழ்ச்சியில் அவர்கள் ஆர்வத்தோடு பார்த்தார்கள், கலந்து கொண்டார்கள். அப்படியாப்பட்ட போட்டியாளர்களுக்கும் அவர்கள் பலனடைந்திருப்பது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நிர்வாக குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் உங்களுடைய நோக்கங்களுக்கு ஏற்ற கூலி அல்லாஹ் தாலா நிச்சயமாக வழங்குவான். இதை ஏற்பாடு செய்து உதவி செய்த அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹ் தாலா பூர்ணமான கூலியை தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ரமதான் காலங்களையும் நாங்கள் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். அதிலையும் நீங்கள் எங்களோடு கைகோர்த்து நீங்கள் எங்களோடு இணைந்திருங்கள். அது மாத்திரமல்லாமல் இடைக்கிடையே இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜிதுர் ரஹ்மான் உத்தியோகபூர்வ அந்த ஃபேஸ்புக் தளத்தினூடாகவோ வாட்ஸ்அப் தளத்தினூடாகவோ நாங்கள் பல நிகழ்ச்சி திட்டங்களை செய்வதற்குரிய மசூராக்கள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தினங்களையும் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த பயான் நிகழ்ச்சியை நாங்கள் அனுப்பி அதிலிருந்து கேள்விகளை நாங்கள் கேட்டு வெற்றியாளர்களை தொடர்ச்சியாக நாங்கள் தெரிவு செய்து வருகிறோம். எனவே இந்த போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் மாத்திரமல்ல, யாருக்கெல்லாம் இது சம்பந்தமான தகவல்கள் தெரியாமல் இருக்கிறார்களோ உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய சக தோழிகள், சக தோழர்கள், உங்களுடைய தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்கும் மஸ்ஜிதுர் ரஹ்மானுடைய இந்த ஃபேஸ்புக் தளத்தையும் வாட்ஸ்அப்பையும் நீங்கள் அறிமுகப்படுத்தி அவர்களையும் இந்த போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செய்வதை விடவும் நாங்கள் அந்த இடத்தில் ஒரு நாளும் அனுப்புகின்ற, வாரந்தோறும் அனுப்புகின்ற அந்த நிகழ்ச்சிகளை கேட்டு பயன்பெற செஞ்சு அந்த அந்த முக்கியமான நன்மை தரக்கூடிய அந்த பங்கிலே நீங்கள் ஒரு பங்குதாரராக சேர்ந்து கொள்ளுமாறு இந்த இடத்திலே தாழ்மையுடன் கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறி எல்லாம் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் நன்றி கூறி இந்த இடத்திலே விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله.